ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தாங்க இந்த வீடியோலையும் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் lining blouse தைக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த அளவு ப்ளவுஸ்லேயே நீங்கள் அளவிடுங்க. நிறைய பேர் வந்து இதில் டேப்பில் அளவு எடுத்துகிட்டு அப்புறமா அதை துணியில் மார்க் பண்ணி காமிக்கிறாங்க. நீங்கள் ஒரு அளவு ப்ளவுஸ் புதுசாக பழகிட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சுக்கோங்க. அந்த அளவு ப்ளவுஸையே வச்சு நீங்கள் அளந்து அளந்து மார்க் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிய வரும். அப்படி ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் டேப் எடுத்து ஒரு இன்ச்சா முக்கால் இன்ச் எவ்வளோ எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு தைங்க. இப்போ இது அளவு ப்ளவுஸு இதே அளவு தான் வேணும். அதனால் நம்ம இந்த அளவே வச்சு எப்படி மார்க் பண்ணி லைனிங் ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணலாங்க. அதை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் லைனிங் துணி எடுத்துங்க தண்ணியில் போட்டு அயன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஃபோல்டு நம்ம சைடும் கரபாகம் ஆப்போசிட் சைடும் வர மாதிரி போட்டிருக்கிறேன். கீழே வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒன்று மேலே கீழே இருந்துச்சுன்னா நம்ம அதை கோடு போட்டுக்கலாங்க. இப்போ அரை இன்ச்சு கேப் விட்டு அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து அளவு ப்ளவுஸு எடுத்துருக்குறேங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்து இப்போ நம்ம மார்பு சுற்றளவு தான் எடுக்க போகிறோம். நான் மார்பு சுற்றளவு எப்படி எடுக்கிறேன்னா இப்போ கொக்கி பக்கத்துலேருந்து அக்கிள் சைடு எடுத்துக்கிறேங்க. எடுத்துட்டு அந்த ஒரு பாகம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் இப்போ பத்தரை வருதுன்னு சொன்னால் நம்ம அந்த பத்தரையை அளவு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பின்பக்கமாக ப்ளவுஸை திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ அளவு ஜாக்கெட்டை நம்ம பின்னாடி பக்கம் திருப்பி போட்டுட்டு இப்போ நம்ம வந்து முன்னாடி அந்த கொக்கி பக்கம் இருந்து எவ்வளோ எடுத்தோங்க, பத்தரை வந்துச்சு இல்லைங்களா? இப்போ ஒரு அக்கிளில் அந்த பத்தரையை வச்சுட்டு நம்ம இன்னொரு அக்கிள் வரைக்கும் அளவு எடுத்து பார்க்கலாங்க. துணி வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது, அந்த கழுத்து மட்டும் கரெக்டாக வச்சுட்டு இப்போ அளந்து பார்க்கலாம். இது வந்துங்க இப்போ முப்பத்தி நாலு வருது, சரிங்களா? இப்போ அந்த முப்பத்தி நாலுலேருந்து நம்ம ப்ளவுஸை முன்னாடி திருப்பி போட்டு நம்ம லூப் பக்கம் எடுத்துக்கலாம். லூப் பக்கம் நம்ம இந்த எக்ஸ்ட்ரா துணி கொடுத்துருப்போம் இல்லைங்களா, அந்த துணி கொடுத்த வரைக்கும் விட்டுறலாம். எக்ஸ்ட்ரா துணி அளவு எடுக்கக்கூடாது. நம்ம அந்த ஒரிஜினல் துணி எவ்வளோ இருக்கோ அந்த இடத்துக்கு மட்டும் அளவு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நாற்பத்தி நாலு வருது. இப்போ நம்ம அது வந்து நம்ம நோட் பண்ணிக்கலாங்க. மார்பு சுற்றளவு வந்து நாற்பத்தி நாலு வந்திருக்கு, சரிங்களா? இப்போ அதை எடுத்துட்டு நம்ம அதையே நாலாக பண்ணிக்கணும். நாலாக பண்ணும்போது எவ்வளோ வரும்னா உங்களுக்கு பதினொன்று கிடைக்கும். இப்போ நம்ம லைனிங் துணியில் மார்பு சுற்றளவு மார்க் பண்ணணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணணுன்னா இப்போ டேப்பை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டு வரும். அந்த டேப்பை மறுபடியும் ரெண்டாக மடிச்சிங்கன்னா பதினொன்று வரும். இப்போ பதினொன்றை நம்ம அந்த மடிப்பு பக்கம் வச்சு இந்த சைடு நம்ம கரபாகம் இருக்குது இல்லைங்களா, அந்த சைடு நம்ம பதினொன்று எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டிச்சிங் மார்க்கு. அடுத்தது நம்ம எக்ஸ்ட்ரா துணி ரெண்டு இன்ச் விட்டு அதுக்கு மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நாலில் ஒரு பாகம் பதினொன்று எடுத்து இப்போ அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச் எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். கோடு போட்டு அதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்பு சுற்றளவு எடுத்தாச்சு. அடுத்தது வந்து உயரம் எடுக்கணும். இப்போ உயரத்துக்கும் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ ப்ளவுஸை அப்படியே முதுகு பக்கமாக எடுத்துகிட்டு ஒரு ஷோல்ட்ரு பக்கம் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கழுத்தோட எண்டிலிருந்து பாருங்கள், இந்த ஷோல்ட்ரு பக்கம் ஒரு இன்ச்சு உள்ளே தள்ளிக்கோங்க. உள்ளே தள்ளி அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படியே மடிச்சுக்கலாம். அதுக்கு கீழே நேராக டக் பிடிச்சிருப்போம். அந்த இடத்துக்கு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம கீழே அரை இன்ச்சு வந்து லைனிங் துணியில் மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மார்க் பண்ணதுலேருந்து நம்ம உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். உயரத்தை வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அளவு துணியில் எவ்வளோ தூரம் உயரம் இருக்கோ அங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச் தள்ளி நம்ம ஸ்டிச்சிங் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உயரம் எடுத்துட்டோம். இப்போ இது ரெண்டுக்குமே நம்ம கோடு போட்டுக்கலாங்க. இப்போ இது கோடு போட்டுட்டு நம்ம அடுத்தது வந்து நீ என்ன பண்ணணும், கழுத்து, ஷோல்டர், ஆம் ஹோல் இது எல்லாமே நம்ம அளவு துணியை வச்சு தான் அளவு எடுக்க போகிறோம். இப்போ அளவு ஜாக்கெட் எடுத்து நம்ம முன்பக்கமாக போட்டுட்டு இது வந்து முன்பக்கம் கிராஸில் இருக்கான்னு பார்க்கலாம். இது வந்து கிராஸ் பீஸில் தான் இருக்குது. நம்ம முன்பக்கம் வெட்டும்போது கிராஸில் போட்டு வெட்டணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கழுத்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்திட்டு சேர்த்தும் போது நமக்கு வந்து பேக் நெக்கோட அளவு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடிச்சிட்டேன்னா உங்களுக்கு பேக் நெக்கோட ரவுண்டும் கரெக்டாக வரும், நெக்கோட டெப்த்தும் நமக்கு எவ்வளோ தூரம் வேணும்னு தெரியும். இப்போ ஏற்கனவே இங்கே கீழே லைனிங் துணியில் அரைஞ்சி விட்டுருக்குறோம் பார்த்தீங்களா, அப்போ அங்கே வச்சு தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் அந்த மேலே இருக்கிற அந்த முன்கழுத்து பகுதி இருக்குது பாருங்கள், அதை மட்டும் மேலே தூக்கி விட்டுட்டு அந்த பின்கழுத்தோட ரவுண்டை வந்து நம்ம கரெக்டாக ரெண்டு துணியும் சேர்த்து பின் பண்ணிட்டிங்கன்னா கழுத்து வந்து நமக்கு மாறாமல் கரெக்டாக வரும். இப்போ கீழே அரைஞ்சி விட்டுருக்குறோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு நம்ம அளவு ப்ளவுஸோட இறக்கத்தை வச்சுக்குவோம். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ண போகிற ப்ளவுஸில் உங்களுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸோட முதுகு இறக்கம் எங்கே எவ்வளோ தூரம் வேணும்னு மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா எடுத்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா கழுத்து கரெக்டாக இருக்குது இல்லைங்களா, ரெண்டும் பின் பண்ணுனதுனால உங்களுக்கு வந்து மாறாமல் இருக்கும். இப்போ அந்த மேல் துணியை மட்டும் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு அந்த கீழ்பாகம் இருக்கும் பார்த்திங்களா, அதை மட்டும் வச்சு நம்ம அந்த கழுத்தோட ரவுண்டு ஷேப்பு அளவு ப்ளவுஸை வச்சு வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனி வந்து கழுத்து ஓட ரவுண்டு வந்து எவ்வளோ தூரம் வேணும், அகலம் கழுத்தோட அகலம் வந்து எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அகலம் மார்க் பண்ணியாச்சு. இனி வந்து உள்ளே ஒரு அரை இன்ச் தள்ளி அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இனி பாருங்கள், அந்த ரவுண்டு அப்படியே அந்த அளவு ப்ளவுஸை வச்சு அந்த ஸ்டிச்சிங் எண்டை மார்க் பண்ணிக்குவோம். ஏன்னா இப்போ நம்ம கிராஸ் பீஸ் எல்லாம் கொடுத்து தைச்சிருக்கு, அதனால் அந்த அளவு மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ கீழே இருக்கிற துணி இருக்குது இல்லைங்களா, முன்பக்கம் அதை உள்ளே மடிச்சு விட்டால் நமக்கு அந்த கரெக்ட் ரவுண்டு வரையறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இப்போ அதையும் மடித்து விட்டுட்டு அந்த ரவுண்டை வந்து கரெக்டாக வரைஞ்சிக்கிறேன். அப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற ரவுண்டு அப்படியே நமக்கு வந்துடும். சரிங்களா?
அப்படியே வச்சு
இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வரைஞ்சிக்கலாங்க.
ரொம்ப ஈஸியாக
ஷோல்ட்ரு எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதே தையல் கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க.
தையலுக்கு நேராக
இப்போ கால் இன்ச் தள்ளி உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க.
ஒரு கால்
அதாவது நம்ம ஆம்ஹோல் வைக்கிற சைடு மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டரோட அளவு நமக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கு கரெக்டாக கிடச்சிரும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து கழுத்தும் ஷோல்டரும் மார்க் பண்ணணும்.
மார்க்
அப்போ உங்களுக்கு வந்து மாறாமல் கரெக்டாக வரும். அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவு கரெக்டாக வரும்.
இனி இந்த பின்பக்கம் மட்டும் மார்க்
அடுத்தது வந்து நமக்கு கீழே இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணணும் இல்லைங்களா? இப்போ அந்த பின்னெல்லாம் எடுத்துட்டு நம்ம அந்த நம்மளோட அளவு ப்ளவுஸில் முதுகு பக்கம் பின்பக்கம் இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் நம்ம மடிச்சுக்கலாம்.
ப்ளவுஸோட அந்த பின்பக்கம் பேக் மட்டும் எடுத்து
அதை மடிச்சுட்டா நமக்கு இடுப்பு சுற்றளவு, கீழே இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வேணும்னு நமக்கு அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் பாருங்கள், இது அளவு ப்ளவுஸை மடிச்சுட்டு இப்போ இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வேணும்னு மார்க் பண்ணணும். இப்போ நம்ம டக் பிடிச்சிருக்குது அளவு ப்ளவுஸில், அந்த இடத்துக்கு மார்க் பண்ணிக்கலாம்.
ஆறு இன்ச்சு
இங்கே வந்து இப்போ ரெண்டு பக்கமுமே கால் கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்போ ரெண்டு சைடு வரும்போது நம்ம ஒரு இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா தள்ளி மார்க் பண்ணிக்கலாங்க. அளவு ப்ளவுஸில் தையல் கிட்ட ஒரு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச் தள்ளி மார்க் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு ஒன்றரை இன்ச் தள்ளி இன்னொரு மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த ஒரு இன்ச்சு நீங்கள் தைக்கும்போது
அந்த கீழே வந்து மூணு மார்க் வரும். அதே மாதிரி நம்ம பின்பக்கம் மேலே டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த எவ்வளோ உயரம் வேணும்னு சொல்லிட்டு அதுவும் கூட நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிறதையவே அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இது எவ்வளோ தூரம் இனி வந்து பக்கிள் பக்கிள் ரவுண்டு
இப்போ அதை எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இனி ஆம் ஹோல் மார்க் பண்ணணும். இப்போ ஆம் ஹோல் மார்க் பண்ணும்போது இப்போ பார்த்திங்கன்னா அந்த கீழே நம்ம இடுப்பு சுற்றளவு எடுத்தோம் இல்லைங்களா, அங்கே வந்து நம்ம இந்த அளவு ப்ளவுஸை வச்சுக்கலாம்.
நமக்கு எவ்வளோ தூரம் மார்க்
அளவு ப்ளவுஸை வச்சு இப்போ ஆம் ஹோல் எவ்வளோ தூரத்தில் ஜாயின் பண்ணியிருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற உயரத்தையவே மார்க் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணி பண்ணிக்கோங்க.
இனி தையலுக்கு ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம் மேலே.
ஒரு அரை இன்ச் தள்ளி மேலே சரிங்களா?
இப்போ ஆம் ஹோல் மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு கரெக்டான அளவும் கிடைக்கும்.
அளவு
சரிங்களா? இப்போ இந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணணும். இப்போ ஆம் ஹோல் உயரம் மார்க் பண்ணியாச்சு. இனி அதுக்கு நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இங்கே ரெண்டு கோடு போட்டிருக்கிறோம், ஃபினிஷிங் மார்க் ஒன்று, ஸ்டிச்சிங் மார்க் ஒன்று போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம வெளியில் ஸ்டிச்சிங் மார்க் போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம கோடு போடணும்.
இது வந்து நம்ம
அங்கே தைக்கும்போது நமக்கு ஃபினிஷிங் மார்க் கரெக்டாக வந்துடும். இப்போ இதுக்கு மேலே ஒரு கோடு வந்திருக்கு, நம்ம அந்த இடத்துக்கு தான் நம்ம லைன் வரையணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆம்ஹோல் வரையறதுக்கு மார்க் பண்ணிட்டோம். இந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச் எடுத்துக்கலாம். ஒரு இன்ச் எடுத்துகிட்டு இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு பார்க்கலாங்க, ரவுண்ட் ஷேப் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு.
பாருங்கள், இதை வச்சு அளவு ப்ளவுஸை வச்சு செக் பண்ணி பாருங்கள். நம்ம மார்க் பண்ணதுக்கு கரெக்டாக வரும். ஒரு சிலர் இதை வச்சே கூட மார்க் பண்ணுவாங்க. இந்த மெத்தடு மார்க் பண்ணலாம். இன்னொன்று வந்து இந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச் எடுத்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றே கால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்படியே ஷேப் கொண்டு வந்து அந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கு டச் பண்ணி நம்ம இந்த ஆம்ஹோல் கீழே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது கூட ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ back arm hole round mark பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம பேக் பீஸ் எல்லாமே மார்க் பண்ணி எடுத்தாச்சு. கழுத்து, ஆம்ஹோல் எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இனி வந்து இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கீழே வந்து எக்ஸ்ட்ரா நம்ம அந்த மேலே கீழே இருந்தது கோடு போட்டோம் இல்லைங்களா, அதை வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து இந்த கழுத்து பீஸ் வந்து பாருங்கள், நான் இப்போ அரை இன்ச்சு வரைஞ்சிட்ருக்கிறேன் இல்லைங்களா, அதுதான் கட்டிங் மார்க்கு. நம்ம இந்த இடத்துக்கு தான் கட் பண்ணணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணது மேலே கட் பண்ணால் கழுத்து அகண்டு போயிடும். இப்போ நான் இதை கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு லைனிங் துணியில் பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டோம். இனி என்ன பண்ணணும், இந்த நம்ம ஷோல்டர்லேருந்து கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு அளவு எடுத்துகிட்டு நம்ம இப்போ மார்க் பண்ண இல்லைங்களா, அது வந்து இப்போ கழுத்துலேருந்து ஆம்ஹோல் வரைக்கும் நம்ம கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கலாங்க. அதனால் ஏன்னா இது கொஞ்சம் துணி அதிகமாக இருந்துச்சுன்னு வைங்க, நமக்கு ஷோல்டர் தொங்கும், இல்லைன்னா கழுத்து வந்து அகண்டுட்டு வந்துடும். அதனால் நம்ம இதை இப்போ கரெக்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீ நம்ம வந்து அந்த பேக் பீஸை வச்சு லைனிங் துணியில் முன்பக்கம் வெட்டணும். முன்பக்கம் வந்து கிராஸ் பீஸில் தான் நான் வச்சு வெட்ட போகிறோம். இப்போ நம்ம கைக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். ஏன்னா இது நாற்பத்தி நாலு இன்ச்சு சைஸுங்கும்போது கை வந்து கை அகலம் வந்து பெருசாக இருக்கும். அப்போ அதுக்கு துணி போதுமா இல்லை நம்ம பீஸ் கொடுக்கணுமா அப்படிங்கிறத நம்ம வச்சு பார்த்துட்டு நம்ம முன்பக்கம் வெட்டிக்கலாம். எந்த இடத்துக்கு கரெக்டாக முன்பக்கம் வருமோ அந்த மாதிரி பார்த்து வச்சு வெட்டிக்கலாங்க. இப்போ எனக்கு வந்து இந்த சைடு கரெக்டாக இருக்குது. நான் இப்போ இப்படி வச்சுக்கிறேன். இப்போ கிராஸுனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம ஷோல்டர் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து மேலே ஒரு முக்கோணமாக வரணும். நம்ம இந்த மாதிரி பாருங்கள், முக்கோணம் நான் போட்டிருக்கிறேன், அந்த மாதிரி வரணும். வரும்போது நம்ம இது வச்சு நம்ம அந்த பேக்கில் இருக்கிற ஆம் ஹோல், கழுத்து பக்கம் இதெல்லாம் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சைடு இந்த எல்லாம் அந்த அவுட்லைன் அப்படியே வரைஞ்சிக்கலாம். முன்கழுத்து மட்டும் நமக்கு எவ்வளோ இறக்கம் வேணுமோ அந்த அளவுக்கு வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆம்ஹோல் சைடு, முன்பக்கம் கழுத்து இறக்க சைடு எல்லாமே நம்ம பேக் பீஸில் இருக்கிறத அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம வந்து நமக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா வேணுமோ அதை நம்ம மறுபடியும் மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இது ஷோல்ட்ரு நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ முன்கழுத்து வந்து இது வந்து மேலே தான் இருக்கும். எப்போவுமே முன்கழுத்து வந்து கொஞ்சம் உயரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நம்ம இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு முன்கழுத்து உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம அளவு ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பாருங்கள், இது கொஞ்சம் அகண்டும் வரும், அதே மாதிரியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நம்ம அதையே ஷேப் பண்ணிக்கலாங்க. கரெக்டான அளவுக்கு வரைஞ்சிக்கலாம். இனி வந்து இப்போ இது முன்கழுத்து வரைஞ்சிட்டோம் இல்லைங்களா, உயரம் வரைஞ்சிட்டோம். இப்போ கிராஸாக கொஞ்சம் நம்ம வரையணும். இப்போ நம்ம பட்டன் பீஸ் சைடு பாருங்கள், இந்த மாதிரி கழுத்தோட உள்பக்கம் கால் இன்ச் எடுத்துக்கணும், வெளிப்பக்கம் அரை இன்ச் எடுத்துகிட்டு இப்படி கிராஸாக கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் சைடு இப்போ நம்ம வந்து இங்கே டக் பிடிக்கணும் இல்லைங்களா, அதனால் அந்த சைடு ஒரு இன்ச்சே எடுத்துக்கலாம். அப்புறம் இங்கே நம்ம இந்த டாட் பிடிக்கிறதுனால அங்கே ஒரு அரை இன்ச் வெளியில் எடுத்துகிட்டு அங்கேயும் நம்ம எக்ஸ்ட்ரா துணி வெளியில் விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ முன்பக்கம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா கழுத்து சைடு, ஆம்ஹோல் சைடு ரெண்டு சைடுமே நம்ம எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து மார்க் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம கிராஸ் பீஸ் கொடுக்கணும்ல,
இப்போ நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் டாட் எல்லாம் நம்ம பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட்டை நம்ம அளவு ப்ளவுஸை வச்சே மார்க் பண்ணிக்கலாம்.
இங்கே இங்கே தான் தையல் இங்கேயே வரும்.
இப்போ நான் கொக்கி பக்கம் எடுத்துட்டு பாருங்கள், நம்ம இந்த சென்டர் டாட்டை எங்கேன்னு மார்க் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் இங்கே
அதாவது பட்டன் சைடு நம்ம டாட் பிடிச்சிருப்போம் இல்லைங்களா கொக்கி பக்கம், அது எவ்வளோ தூரம்னு மார்க் பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து ஒரு பட்டன் பீஸ்க்கு ஒரு கால் இன்ச் போகணும்.
அதுவுமே நம்ம பட்டன் பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு அந்த எவ்வளோ தூரம் உள்ளே நம்ம டக் பிடிக்கணும் அப்படின்னு அந்த லென்த்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இங்கே
அளவு ப்ளவுஸை வச்சே நம்ம அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
கீழே பாருங்க, இங்கே அடுத்த தையல் இங்கே வரும்.
இப்போ பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த டாட் இங்கே
இப்போ பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு பாருங்கள், இங்கே டக் பிடிக்கணும், பட்டியும் நம்ம வந்து சேர்த்து தைக்கணும்.
இங்கே ஒரு தையல் போடும்போது அந்த ஒரு முக்கால் இன்ச் வெளியில் கொடுத்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ அதுக்கெல்லாம் துணி விட்டு ஒரு முக்கால் இன்ச் கீழே எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து மார்க் பண்ணிக்கலாம்.
முக்கால் இன்ச் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நான் வந்து சென்டரில் அந்த நம்ம பட்டன் சைடு மார்க்கு, அது போக பட்டி சேர்த்து தைக்கிறதுக்கு ஒரு முக்கால் இன்ச் விட்டு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன்.
முக்கால் இன்ச் இந்த சென்டர்லேருந்து இந்த மிடில் டாட், இந்த மிடில் டாட் இருக்கு பார்த்தீங்களா, இங்கேருந்து இந்த சென்டர்
இப்போ வந்து சென்டர் டாட்டு, அதான் மிடில் டாட் இருக்குது இல்லைங்களா, அது மார்க் பண்ண போகிறோம். அது ஷோல்டர் கிட்ட அதே மாதிரியே ஒரு இன்ச் தள்ளி மடிச்சுட்டு அந்த ச மிடில் டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இழுக்கக்கூடாது,
இது வந்து கிராஸ் பீஸுங்கன்னா நீங்கள் ரொம்ப இழுத்தா வந்துடும், அதனால் ரொம்ப இழுக்கக்கூடாது.
அப்படியே இதை ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு
இழுக்காமல் இருக்கிறத வச்சு சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு அந்த பட்டி எவ்வளோ தூரம் ஜாயின் பண்ணணுன்னு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க.
தையல் மார்க் பண்ணிக்கலாம்.
அதாவது அந்த ஃபுல் லென்த்தும் நமக்கு கிடச்சிரும்.
தையலுக்கும்
அதையும் மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் ஆம்ஹோல் சைடு எவ்வளோ தூரம்னு இப்போ அதுவே பாருங்கள், கீழே வந்து அந்த சென்டரில் முக்கோணமாக வரும்.
இந்த தையலுக்கும் இந்த தையலுக்கும் உங்களுக்கு எவ்வளோ கேப் இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
அந்த பாருங்கள், இதில் ஒன்றரை இன்ச்சு வித்தியாசம் வரும், கேப் கிடைக்கணும் ரெண்டுக்கும் நடுவில் ஒன்றரைலேருந்து ரெண்டுக்குள்ளே வரும்.
நீங்கள் பார்க்கும்போது இந்த கேப் உங்களுக்கு கரெக்டாக அதனால தான் அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் மார்க் பண்ணணும்.
இப்போ நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணதுனால அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு இருக்குது.
வந்து கப் ஷேப் இங்கே உள்ள வந்து பாருங்க, உள்பக்கம் பக்கம் இருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம மிடில் டாட் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மிடில் டாட் வந்து நம்ம கொக்கி பக்கம் இருந்து உள்ளே எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சே மார்க் பண்ணிக்கலாம்.
நம்ம ஆல்மோஸ்ட்
இப்போ நான் வந்து அதையும் மார்க் பண்ணிக்கிறேன்.
இந்த இடத்துல
அதாவது நாலு இன்ச்சு வருங்க அது.
இது இங்கே
அதனால் எதுக்கும் நம்ம அளவு ப்ளவுஸ் இருக்கிறதுனால அதில் இருக்கிற அளவே மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ அந்த நம்ம ஆம்ஹோல் சைடு மார்க் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கிராஸாக நம்ம இந்த ஆம்ஹோல் பெண்டு வரும் பார்த்திங்களா, அந்த இடத்துக்கு நம்ம வச்சு மார்க் பண்ணணும். அங்கேருந்து பாருங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ தூரம் நம்ம டக் பிடிச்சிருக்குறோன்ட்டு அந்த அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுவே நமக்கு ஷேப்பு நல்லா வந்துடும். இப்போ அந்த அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ கொக்கி பக்கம் இருந்து உள்ளே டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ ஆம்ஹோல் சைடு அதுக்கு ஒரு டாட் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே மார்க் பண்ணிட்டோம். இப்போ இங்கே வந்து ஒரு இன்ச்சு நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அங்கே அதே மாதிரி அந்த சைடும் வரும், அதையும் மார்க் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு இன்ச்சு தான் அளவுன்னு இல்லை, நமக்கு இதில் இப்போ அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை பிடிச்சிட்டு நம்ம அப்படியே ஒரு பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணால் நமக்கு அக்கிள் சைடு எவ்வளோ தூரம் நமக்கு பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை பின் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பு கரெக்டாக வரும். நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த கொக்கி பக்கம் இருந்து அக்கிள் சைடு எவ்வளோ தூரம் வரும்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஷேப்பையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம இடுப்பு சுற்றளவு உள்ளே கொண்டு வரணும். அதையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஷேப் போட்டுக்கலாங்க அப்படியே.
இப்போ இந்த இது வந்து
இப்போ இந்த பட்டி ஜாயின் பண்ண பார்த்தீங்களா, அது ஆம்ஹோல்லேருந்து எவ்வளோ தூரம் கீழே இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்துக்கலாம். இன்னும் நம்ம பட்டி சேர்த்துறது எவ்வளோ தூரம் தள்ளி சேர்த்தணும் அப்படின்ட்டு அதையும் மார்க் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். பட்டி தைக்கிறதுக்கு இடம் வேணும் இல்லைங்களா, அதுக்கு துணி விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ அதை அப்படியே நீ நம்ம ஷேப் போட வேண்டியதுதாங்க. இப்போ பின் எடுத்துக்கலாம். பின் எடுத்துட்டு நம்ம அந்த ஷேப் வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு மார்க்கிங் பர்ஃபெக்டாக வரும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நான் அந்த பின் எடுத்துட்டா நம்ம எவ்வளோ தூரம் பட்டி ஜாயின் பண்ணோங்கிறதுக்கு அந்த ஷேப்பு நமக்கு கரெக்டாக கிடச்சிருங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும் மார்க்கிங்கு. இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து மிஸ்டேக்கே வராதுங்க. நம்ம இதையே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இந்த ஃபுல் ரவுண்டையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி அடுத்தது டாட் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு எல்லாமே நாச் கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு நம்ம பின்பக்கத்துக்கு மார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாச் எல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ரண்ட் ஆம் ஹோல் ஷேப் பண்ணணும். இப்போ அதை நான் ஷேப் பண்ணணும் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேங்க.
இப்போ இது ஃப்ரண்ட்டும் பேக்கும் முடிச்சாச்சு. அடுத்தது வந்து கையை மார்க் பண்ணலாங்க. கை மார்க் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம துணி பாருங்கள், இந்த மாதிரி போடும்போது சுத்தளவு பார்த்திங்கன்னா பத்தாமல் இருக்கும். நேர்கோட்டில் போட்டால் சுத்தளவு பத்தாமல் இருக்குதுங்க. அதனால் நான் இப்போ குறுக்க போட்டுக்கிறேன். குறுக்கு போட்டுட்டு இப்போ வைக்கும்போது உங்களுக்கு கை சுத்தளவு வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணாத அளவுக்கு நல்ல துணி கிடைக்கும். இப்போ நம்ம கீழே வந்து அரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்து வச்சுக்கலாம். நான் அயன் பண்ணி எடுத்ததுனால நல்லா உங்களுக்கு நீட்டாக சுருக்கம் இல்லாமல் வரும். இப்போ கையோட உயரம் மார்க் பண்ணிவிட்டு கை சுற்றளவு எவ்வளோ தூரம் வருதுன்னு அளவு ப்ளவுஸை வச்சு அந்த அக்கிள் கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி கை சுற்றளவு எவ்வளோ தூரம் வருதுன்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஃபுல்லாக மேலே கொண்டு வந்துடலாங்க. அதே மாதிரி இப்போ கைக்கிட்ட கை எவ்வளோ தூரம் இப்போ ஃபினிஷிங்கில் இருக்குதுன்னு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இனி நம்ம இதை அளவு ஜாக்கெட் எடுத்துகிட்டு நம்ம ஷேப் போடணும். இப்போ நம்ம அந்த கையோட சென்டர்லேருந்து ஒரு அரை வட்ட வடிவத்தில் ஒரு கோடு போட்டுட்டு இப்போ பாருங்கள், அந்த சென்டர்லேருந்து அரை இன்ச் கீழே இறக்கி மேலே பாருங்கள் ஒரு இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து அப்படியே கீழே இறக்கி ஷேப் போட்டு இந்த அக்கல் கிட்ட நம்ம கரெக்டாக ஷேப் கொடுத்தோம் இல்லைங்களா, அதோடு தான் முடிக்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் கொடுத்தோம் இல்லைங்களா, அது கூட ஜாயின் பண்ணக்கூடாது. இனி நம்ம இது வந்து முதல்ல பின் கைக்குழி அந்த நாளையும் சேர்த்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துட்டுங்க பாருங்கள், அப்படி இந்த சைட்லேயும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கீழே கிராஸாக வெட்டுறது வந்து நம்ம மடிக்கிறதுக்காக விட்டது. இந்த எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் விட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வெட்டி எடுத்துக்கலாம். இனி வந்து நம்ம அந்த நாச் கட் பண்ணிவிட்டு இப்போ முன்கைக்குழி வெட்டணும். முன்கைக்குழி வெட்டும்போது எப்போவுமே துணியை ரெண்டாக விரித்து போட்டு தான் நம்ம கட் பண்ணணும். மார்க் பண்ண சைடு வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், கை மாறாமல் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு துணியை அந்த ஷேப் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அரை வட்ட வடிவம் கரெக்டாக வரணும். ஒன்று மேலே கீழே எல்லாம் இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் நமக்கு அந்த கை வந்து ஷோல்டர்கிட்ட ஜாயின் பண்ணும்போது ஷேப் கரெக்டாக வரும். இப்போ அந்த சென்டரில் நாச் கட் பண்ணிக்கணும். இப்போ பின்கை முன்கை வெட்டியாச்சு.
அத்தைக்கு மீதி இருக்க துணி.
அடுத்தது இனி நம்ம பட்டி மார்க் பண்ண போகிறோம். இப்போ மீதி இருக்கிற துணி எடுத்துக்கலாங்க. இப்போ பட்டிக்கும் ரெண்டு துணி இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அதே நம்ம கரெக்டாக ஒன்று மேலே கீழே இருக் இல்லாமல் பார்த்து எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு சைடு நம்ம ஷேப் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்து தான் நம்ம அதை வச்சு மார்க் பண்ண போகிறோம்.
இப்போ இந்த கீழே வந்து நம்ம ஒரு முக்கால் இன்ச்சுக்கு கோடு போட்டுக்கலாங்க. கோடு போடும்போது உங்களுக்கு அது மடிக்கிறதுக்கும் தையலுக்கு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து பின்பக்கம் முதுகு இருக்குது இல்லைங்களா, அதை மடிச்சிட்டோம்னா பட்டி எவ்வளோ நீளத்துக்கு வேணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதை மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது கொக்கி பக்கமாக எடுத்துக்கலாம். கொக்கி பக்கம் எடுத்துகிட்டு கொக்கி பக்கம் நம்ம அந்த பட்டியோட உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சென்டர்லையும் அக்கிள் சைடு மூணு சைடும் நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதனால் இப்போ நம்ம பட்டியோட கொக்கி பக்கமாக எடுத்துக்கலாம். கொக்கி பக்கம் உள்ள பட்டியோட உயரம் எடுத்து அந்த உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். இனி அடுத்தது நம்ம அளவு ப்ளவுஸில் பட்டியோட சென்டர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி லைனிங் துணிலையும் சென்டர் எடுத்து எவ்வளோ தூரம் தையல் இருக்குதுன்னு அங்கே மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு அரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது கீழே அக்கிள் சைடு கொண்டு வந்துக்கலாம். அக்கிள் சைடும் அதே மாதிரியே எங்கே தையல் வருது அங்கே ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே அரை இன்ச் தள்ளி ஒரு மார்க்கு. இப்போ பட்டியோட ஷேப்பு ஈஸியாக வந்துடும். நீட்டாகவும் இருக்குங்க. எவ்வளோ தூரம் நமக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கோ அந்த அளவுக்கு இப்போ நம்ம வெட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த டாட் பிடிக்கிறதுக்கு சென்ட்ரல் மிடில் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதை வச்சு பார்க்கலாம். உங்களுக்கு அதை வச்சு பார்த்திங்கன்னா பட்டியோட நீளம் எவ்வளோ வேணும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், அதை மார்க் பண்ணிவிட்டு இங்கே தையல் வருது, அதுக்கு மேலே நம்ம இங்கே எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து வெட்டி எடுத்துக்கலாம். இனி நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பட்டி வெட்டிட்டேங்க. இப்போ இந்த பட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து இப்போ பாருங்கள், பேக் பீஸு, ஃப்ரண்ட்டு, அடுத்தது கை,
இது கை கட்
அடுத்தது பட்டி. இப்போ வந்து நம்ம லைனிங் துணியில் நாலு பீஸுமே கட் பண்ணி எடுத்துட்டோங்க.
இவ்வளோதான்.
இனி இதை வச்சு தான் நம்ம மெயின் துணியில் மார்க் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ இது மட்டும் நம்ம கரெக்டான அளவுக்கு வெட்டியிருக்கிறோம்.
இதை வச்சு நம்ம அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம்.
இதை வச்சு தான் நம்ம இனி மெயின் பீஸில் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்ப்போம், சரிங்களா? இப்போ நான் மெயின் துணி எடுத்துட்டேன். மெயின் துணி எடுத்து இது அதுவும் அதே மாதிரியே ரெண்டாக மடித்து போட்டாச்சு.
நான் அயன்
இப்போ நான் எப்போவுமே ரெண்டாக மடித்து போடும்போது நான் சொல்கிறது தான் கரபாகம் வருங்க, ஆப்போசிட்டில் வந்துடும்.
அப்புறம்
எப்போவுமே நல்ல பக்கம் உள்ளே வர மாதிரி போட்டுக்கணும்.
ராங் சைடு
ராங் சைடு தான் வெளியில் தெரியணும். மார்க்கிங் எல்லாம் எப்போவுமே ராங் சைடு வரணும்.
அதனால இந்த மார்க்கிங்
அப்போ தான் உங்களுக்கு அந்த சாக் பீஸ் மார்க்கெல்லாம் வெளியில் தெரியாமல் இருக்கும். இப்போ நான் வந்து இதே மாதிரியே ரெண்டாக மடித்து போட்டுட்டேன். இப்போ லைனிங் துணியில் நம்ம ஆல்ரெடி பேக் பீஸ் வெட்டியிருக்கிறோம் இல்லைங்களா, அதை எடுத்து இப்போ நம்ம கீழே வச்சுக்கலாங்க. ஒரு எண்டில் வச்சு நம்ம முக்கால் இன்ச்சு விட்டு நம்ம வச்சு பார்ப்போம். அடுத்தது முன்பக்கத்தை இந்த ஓரத்தில் வச்சு பார்க்கலாம். இந்த ஓரத்தில் வைக்கும்போது கீழே இன்னொரு சைடு கைக்கெல்லாம் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ கைக்கு பத்தலை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து முன்பக்கத்தை மாற்றி போட்டுக்கலாம். இப்போ எனக்கு இது கைக்கு இந்த சைடு பத்தலைங்கவும் நான் வந்து அதை அப்படியே எடுத்து மேலே போட்டேங்க. பாருங்கள், அங்கே மேலேயும் ஒரு முக்கோணம் வர மாதிரி நம்ம விட்டுட்டு அந்த இடத்துக்கு தான் கிராஸாக வைக்கணும். இப்போ நான் இது வந்து இப்படி கிராஸாக வச்சுட்டு எனக்கு சுற்றி வர இடம் விட்டு வெட்டுற மாதிரி துணி இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம அரை இன்ச்சாவது எக்ஸ்ட்ரா நம்ம மெயின் துணி விட்டு தான் வெட்டணும். அதுக்கு இடம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துக்கு நம்ம கை பீஸு மார்க் பண்ண போகிறோம். கையில் ஆல்ரெடி லைனிங்கில் வச்சு வெட்டியிருக்கிறோம், அதை வச்சு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு எண்டும் கீழே கரெக்டாக இருக்கான்னு மெயின் துணியில் ஒரே அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம லைனிங் துணியில் கை பீஸ் வெட்டினதை வச்சு பார்த்துக்கலாம். அப்புறம் பட்டிக்கும் கரெக்டாக வச்சு பார்த்துக்கலாம். சாரியில் வர்ற ப்ளவுஸ் எல்லாம் ஒரு சிலது வந்து அளவு கம்மியாக இருக்குங்க. அதனால் நம்ம லைனிங் துணியில் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வச்சு பார்த்துக்கலாங்க. வச்சு பார்த்துட்டு, ஏன்னா இது சுற்றி வர நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் வெட்டணும். இப்போ அதுக்கெல்லாம் துணி இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம லைனிங் துணியில் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணும்போது நமக்கு வந்து எல்லாத்துக்குமே துணி கிடைக்கும். கிடைக்கல அப்படிங்கும்போது நம்ம வந்து எங்கே ஜாயின் பண்ணலாம், பட்டிக்கு ஜாயின் பண்ணலாமா இல்லை வந்து அக்கல் சைடு ஸ்லீவுக்கு ஜாயின் பண்ணலாமா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் லைனிங் துணியில் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு நம்ம வெட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு துணி பத்தாதுங்கிற பயம் இல்லாமல் வெட்டலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் இப்போ வெட்டணும். நான் இப்போ வெட்டி எடுத்துக்கிறேன்.
இந்த இந்த வெட்டு பார்த்தீங்கன்னா இது நம்ம பட்டிக்கோ மடன் பட்டிக்கோ இருக்காது, நம்ம கிரவுண்ட் பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேக்கெட் பண்ணிட்டு
இப்போ இது பின்பக்கத்தை வெட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது முன்பக்கம் இதே மாதிரியே நம்ம கேப் விட்டு வெட்டணும்.
எல்லாமே நான் ரெண்டு கட் பண்ணிருக்கேன்.
இப்போ லைனிங் துணி வச்சு முன்பக்கம் மெயின் பீஸும் வெட்டி எடுத்துட்டோம். அடுத்தது வந்து கையை வெட்டணும். இப்போ கைக்கு கீழே கரபாகத்தில் வச்சுருக்குறோங்களா, இந்த கரபாகத்தில் துணி ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இந்த கரை பீஸை கட் பண்ணி எடுத்துடலாங்க. அது எப்படியும் ஒன்று மேலே கீழே இருக்கும். அதனால் நம்ம கையோட கீழ் பக்கம் இருக்குது பார்த்திங்களா, அதை கரெக்டாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கை சுற்றி இருக்கிறத நம்ம ஒரு இன்ச்சு விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். துணி எவ்வளோ நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குதோ அதில் அரை இன்ச்சோ இல்லை முக்கால் இன்ச்சோ விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கை பீஸு ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. அடுத்தது இனி பட்டி கட் பண்ணணும். இப்போ இந்த கை கட் பண்ணினதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லா பக்கமே நம்ம ஈவனாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கையை வெட்டியாச்சுங்களா. அடுத்தது நம்ம பட்டி வெட்டிக்கலாம்.
அடுத்ததுங்க பட்டி கட் பண்ணிக்கலாம். அதுவும் அதே மாதிரியே தாங்க. கீழே வந்து கரெக்டாக கட் பண்ணிவிட்டு மேலே அந்த நம்ம முன்பக்கம் கப் ஷேப்பில் ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அங்கே மட்டும் நம்ம ஒரு முக்கால் இன்ச் துணி விட்டுக்கலாம். துணி விட்டுட்டு நம்ம இது மீதியெல்லாம் கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணாலும் விட்டுக்கலாங்க. இப்போ கீழ் பக்கம் வந்து நம்ம கரெக்டான அளவுக்கு வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பட்டி வந்து ஃபுல்லாக வெட்டியாச்சு. லைனிங் துணியில் ரெண்டு பீஸ், மெயின் துணியில் ரெண்டு பீஸ், இப்போ நாலு பட்டி ஆயிடுச்சு. நம்ம தைச்சி திருப்பும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் எல்லாமே கட் பண்ணி முடிச்சிட்டோங்க. லைனிங் துணியும் மெயின் பீஸும் ரெண்டுமே கட் பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுத்தது வீடியோவில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. லைனிங் ப்ளவுஸு புதுசாக தைச்சி பழகுறவங்க இதே மெத்தடில் தைங்க. ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாங்க. எந்த கஷ்டமும் இருக்காது. அளவு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ்களை எல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் தெரியும், அதை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள்.
அடுத்த வீடியோவில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
மேலும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.